முஸ்லீமாக இருக்கிற ஒருவர் அந்த கருப்பு கல்லை கடவுளாக நினைத்து விட்டார் என்றால் அவர் இஸ்லாத்தினுடைய வட்டத்துக்குள் இருக்க மாட்டார் என்பது இஸ்லாத்தினுடைய அடிப்படையாக இருக்கிறது. முகம்மது நபி அவர்கள் தொட்டு முத்தமிட்டார்கள், அதனால் தொட்டு முத்தமிட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்த கல்லை பார்த்தே அவர்கள் பேசுகிறார்கள், நீ எந்த ஒரு நலவும் எந்த ஒரு கெடுதியும் செய்ய முடியாத கல் என்பது எனக்கு நன்றாக தெரியும். முகம்மது நபி அவர்கள் இதை தொட்டு முத்தமிட்டிருக்காவிட்டால் நான் இதை செய்ய மாட்டேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, முஸ்லிம்கள் புனிதமிக்க துல்ஹஜ்ஜுடைய மாதத்தை அடைந்து அதனுடைய மத காரியங்களை செய்கிற இந்த சந்தர்ப்பத்திலே இந்த ஹஜ்ஜினுடைய வீடியோக்கள் எல்லாம் சமூக வலைதளங்களில் வெளிவந்து கொண்டிருக்கும் போது இதை பார்க்கிற சில மாற்று மத நண்பர்கள், சகோதரர்கள், சகோதரிகள் சில முக்கியமான கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கேள்விகளுக்கு பதில் தரும் விதமாகத்தான் இந்த பகுதியை நாம் அமைக்க இருக்கிறோம். அதிலே முதல் பகுதியாக, முதல் கேள்வியாக என்ன நாம் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய விவகாரம் என்று சொன்னால், இந்த சகோதர சகோதரிகள் ஹஜ்ஜினுடைய கிரியைகள் வீடியோக்கள் பரவலாக வருகிற நேரத்தில் அவர்கள் காபத்துல்லாவை அங்கிருக்கக்கூடிய முஸ்லிம்கள் வலம் வருகிறார்கள். அதிலே காபாவினுடைய இரண்டு மூலைகளில் ஒரு மூலையில நான்கு மூலைகள் இன்றைக்கு நாம் பார்ப்பதற்கு இருக்கும். அது இஸ்லாமிய அடிப்படையில் இரண்டு மூலைகள் தான், ருக்குனுல் யமானியும் ஹஜருல் அஸ்வதும் இருக்கக்கூடிய இரண்டு மூலைகள் தான். மற்ற இரண்டும் அரைவட்ட அடிப்படையில் கட்டப்பட்டிருக்க வேண்டியது. அப்படி கட்டப்படாமல் அந்த அன்றைய காலத்தில் அதை கட்டிய நபிகள் நாயகத்திற்கு முற்பட்ட காலத்தில் இது கட்டுமானம் நடைபெற்ற காரணத்தினால கட்டும்போது பொருளாதார வசதியின்மையால் அந்த அரைவட்ட பகுதியை விட்டுவிட்டு செவ்வக வடிவத்தில் அது கட்டப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகமும் பிற்பட்ட நாட்களில் அதை மாற்றி கட்டாமல் அப்படியே விட்டு விட்டார்கள். அது இன்றைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இது மேலதிக செய்தி. இந்த இடத்துல ஹஜ்ஜிக்கு போகிறவர்கள், உம்ராவுக்கு போகிறவர்கள், முஸ்லீம்கள் காபா என்கிற ஆலயத்தை சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். வலம் வருகிற நேரத்தில் ஒரு மூலையில் இருக்கிற கருப்பு கல்லை ஏன் முத்தமிடுகிறார்கள்? ஏன் அதை முத்தமிடுவதற்கு அவ்வளவு முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறார்கள்? அப்படி என்றால் கல்லை வணங்கக்கூடாது, சிலைகளை வணங்கக்கூடாது என்று சொல்லுகிற இஸ்லாமிய மார்க்கம், அல்லாஹுவை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்று சொல்லுகிற இஸ்லாமிய மார்க்கம் இந்த கருப்புக்கல் வழிபாட்டை செய்கிறதா என்கிற ஒரு கேள்வி காலாகாலமாக முன்வைக்கப்படுகிறது. சமூக வலைதளங்களின் விருத்திக்கு பின்னால் நிறைய சகோதரர்கள் சகோதரிகள் இந்த கேள்வியை முன்வைக்கிறார்கள். இந்த இடத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய இஸ்லாத்தினுடைய அடிப்படை என்னவென்று சொன்னால், இஸ்லாமிய மார்க்கத்தில் நமக்கெல்லாம் தெரியும், இஸ்லாத்தை பற்றி ஓரளவுக்கு தெரிந்த சகோதர சகோதரிகள், மாற்று மத சகோதர சகோதரிகளுக்கு கூட தெரியும், நாங்கள் ஒருபோதும் அல்லாஹ்வை தவிர்த்து வேறு யாரையும் வணங்க மாட்டோம், வணங்கக்கூடாது என்று ISLAM சொல்லுகிறது. இஸ்லாமிய மார்க்கத்தில் சில பேர் இஸ்லாத்தை புரியாமல் தர்கா வழிபாட்டில் ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள், தர்காக்களை வணங்கி கொண்டிருப்பார்கள், பெரியோர்களிடத்தில் கையேந்தி கொண்டிருப்பார்கள், நம்முடைய முன்னோர்கள் என்று அவர்களிடத்தில் பிரார்த்தனை கூட செய்து கொண்டிருப்பார்கள். இந்த தர்கா வழிபாடும் இஸ்லாத்திற்கும் எந்த தொடர்பும் கிடையாது. ஏனென்றால் இஸ்லாத்தில் அல்லாஹு ஒருவனை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்பது இஸ்லாத்தினுடைய அடிப்படை. அப்படி இருக்கும்போது ஏன் இந்த கருப்புக்கல் வழிபாடு என்பதுதான் கேள்வியாக இருக்கிறது. அந்த இடத்துல கருப்புக்கல்லை யாரும் வழிபடவில்லை என்பதை நாம் அத்தனை பேரும் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கோம். வழிபடவும் கூடாது. வழிபட்டால் அவர்கள் ISLAM என்கிற வட்டத்துக்குள் இருக்கவும் முடியாது. கல்லை கடவுளாக நினைத்து விட்டார்கள் என்றால், முஸ்லீமாக இருக்கிற ஒருவர் அந்த கருப்பு கல்லை கடவுளாக நினைத்து விட்டார் என்றால் அவர் இஸ்லாத்தினுடைய வட்டத்துக்குள் இருக்க மாட்டார் என்பது இஸ்லாத்தினுடைய அடிப்படையாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு காட்டியிருக்கிற மிக முக்கியமான வழிகாட்டுதல்களில் ஒன்று இந்த ஹஜ்ஜுடைய கடமையிலும் உம்ராவினுடைய கடமையிலும் அந்த கட்டிடத்தை, செவ்வக வடிவமான கட்டிடத்தை நாங்கள் சுற்றி வலம் வருகிற நேரத்தில் இந்த ஹஜருல் அஸ்வது என்கிற கருப்பு கல் அமைந்திருக்கக்கூடிய இடத்திலே அதை தொட்டு முத்தமிடுவது நபி வழியாக இருக்கிறது. அதை ஒரு இபாதத்தாக அந்த இடத்திலே அதை செய்வதால் ஒரு நன்மை இருப்பதாக ISLAM எங்களுக்கு கற்றுத்தந்திருக்கிறது. ஒவ்வொரு எப்படி சுத்தி வர்றோமோ, எப்படி தொழுகையை செய்கிறோமோ அது மாதிரி அந்த கல்லை தொட்டு முத்தமிட வேண்டும். இதுதான் ISLAM நமக்கு காட்டி தருகிற வழிமுறை. நேரடியாக அந்த கல்லையே முத்தமிட வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கும் சொல்லவில்லை. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி சஹீஹுல் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜருல் அஸ்வது என்கிற அந்த கருப்பு கல்லை தொட்டு கையை முத்தமிட்டு கொண்டார்கள் என்கிற செய்தி சஹீஹுல் புகாரி என்கிற அறிவிப்பு hadees கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த செய்தியினூடாக முஸ்லிம்கள் அந்த கல்லை தொட்டு கையை முத்தமிட்டுக் கொள்வது அந்த ஹஜ்ஜினுடைய காரியத்தில் அல்லது உம்ராவினுடைய காரியத்தில் ஒரு பகுதியாக இருக்கிறது. இதை செய்யவில்லை என்று ஹஜ்ஜி பாழாகிவிடும் என்கிற சட்டமும் கிடையாது. செய்தால் நன்மை உண்டு, செய்யலென்று எந்த குற்றமும் கிடையாது. இது முதல் விவகாரம். இரண்டாவது, அந்த கல்லை ஒன்றோ நாம் கையால் தொட்டு கையை முத்தமிட்டுக் கொள்ள முடியும். இல்லை என்றால் கையில நபிகள் நாயகம் அவர்கள் கையில் ஒரு தடி வைத்துக் கொண்டிருந்தார்கள். அந்த தடியினால் அதை தொட்டு அந்த தடியை முத்தமிட்டுக் கொள்கிற கொண்டார்கள் என்கிற செய்தியும் புகாரி உள்ளிட்ட கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுவும் முடியாவிட்டால் கடுமையான மக்கள் கூட்டமாக இருக்கும்போது அந்த கல்லை நோக்கி கையை காட்டி கையை முத்தமிட்டு கொள்ள முடியும் என்கிற வழிகாட்டலையும் ISLAM நமக்கு சொல்லி இருக்கிறது. இவ்வளவுதான் அந்த கல்லு தொடர்பாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வழிகாட்டுதல். இது மார்க்க கடமைகளில் ஒன்றாக நாம் செய்யக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இதை செய்கிற அத்தனை முஸ்லிம்களுக்கும் தெரியும், நாங்கள் கல்லை வணங்கவில்லை, அதற்கு காது கேட்காது என்பது தெரியும், அது பேசாது என்பது தெரியும், அது சுவாசிக்காது என்பது தெரியும், அது கல்லுதான் என்பதும் தெரியும். தெரிந்து கொண்டு முகம்மது நபி அவர்கள் தொட்டு முத்தமிட்டார்கள், அதனால் தொட்டு முத்தமிட்டுக் கொண்டிருக்கிறோம். தொழுகை என்ற ஒரு முறை இருக்கிறது. முகம்மது நபி அவர்கள் இப்படி கையை உயர்த்தி நெஞ்சிலே தக்பீர் கட்டியிருக்கிறார்கள், இப்படி வைத்திருக்கிறார்கள், அதனால் நாங்களும் வைத்துக் கொண்டிருக்கிறோம். முகம்மது நபி அவர்கள் பூமியிலே சுஜூது இறைவனுக்காக அடிபணிந்திருக்கிறார்கள், அதனால் நாங்களும் பணிந்து கொண்டிருக்கிறோம். இந்த அடிப்படையில் செய்கிற ஒரு காரியமே தவிர அந்த கல்லை தொட்டு அதற்கு காது கேட்கும் அல்லது நாங்கள் சொல்வதை அது நிறைவேற்றும் என்கிற எண்ணத்தில் எந்த முஸ்லீம்களும் அதை செய்வதில்லை, செய்யவும் கூடாது. இஸ்லாமிய வரலாற்றினுடைய இரண்டாவது மாபெரும் ஆட்சியாளர்களில் ஒருவராக இருந்த உமர் என்கிற ஆட்சியாளர் சொல்லக்கூடிய ஒரு செய்தி புகாரி என்கிற கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவர் நடந்த சம்பவம் என்ன அவங்க சொல்றாங்கன்னு சொன்னா, அந்த கல்லை பார்த்தே அவர்கள் பேசுகிறார்கள், நீ எந்த ஒரு நலவும் எந்த ஒரு கெடுதியும் செய்ய முடியாத கல் என்பது எனக்கு நன்றாக தெரியும். முகமது நபி அவர்கள் இதை தொட்டு முத்தமிட்டு இருக்காவிட்டால் நான் இதை செய்ய மாட்டேன். அப்ப அத்தனை பேருக்கும் தெரியும் இது கல்லு, இதனால எந்த ஒரு நலவும் கெடுதியும் செய்ய முடியாது என்கிற நம்பிக்கையில் தான் முஸ்லிம்கள் நாங்கள் தொடுகிறோமே தவிர கருப்பு கல்லு வழிபாடு அல்லது அந்த கட்டிட வழிபாடு என்பது இஸ்லாத்தினுடைய அடிப்படையில் கிடையாது என்பதை சகோதர சகோதரிகள் தெளிவாக புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறீர்கள். முகம்மது நபி அவர்கள் இந்த கருப்பு கல்லை மட்டுமல்ல, இதற்கு அடுத்ததாக ருக்னுல் யமானி என்கிற இன்னொரு மூலையும் இருக்கிறது காபா என்கிற அந்த கட்டிடத்திற்கு, ஆலயத்திற்கு. அந்த மூலையில் இருக்கக்கூடிய ருக்னுல் யமானி என்கிற அந்த பகுதியையும் முகமது நபி அவர்கள் இதே போன்று தொட்டு இருக்கிறார்கள் என்கிற செய்தியும் புகாரி என்கிற hadees கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அந்த மூலையை தொட்டதும் இந்த மூலையில் இருக்கிற இந்த கல்லை தொட்டதும் எந்த விதத்திலும் நாங்கள் இதற்கு சக்தி இருக்கிறது, பவர் இருக்கிறது, ஆற்றல் இருக்கிறது என்கிற எண்ணத்தில் செய்வதில்லை. முகம்மது நபியும் அப்படி செய்யவும் இல்லை, செய்ய சொல்லவும் இல்லை, கற்றுத்தரவும் இல்லை. அதற்கு பின் வந்த யாரும் அப்படி செய்யவும் இல்லை, செய்ய போவதும் இல்லை. முஸ்லிம்கள் யாரும் கல்லை வணங்குவதும் இல்லை, அந்த காபா என்கிற செவ்வக வடிவ கட்டிடத்தை வணங்குவதும் இல்லை, அதிலே இருக்கக்கூடிய கருப்பு கல்லை வணங்குவதும் இல்லை. ஒரே ஒரு காரணம், சொர்க்கத்தில் இருந்து அந்த கல் கிடைக்கப்பெற்றதாக ISLAM எங்களுக்கு கற்றுத்தந்திருக்கிற காரணத்தினால உலகத்தில் நாங்கள் பார்க்கிற ஒரே பொருளாக இந்த கருப்பு கல் மட்டும்தான் சொர்க்கத்தினுடைய பகுதியாக இருக்கிறதுனால அந்த கல்லை தொட்டு முத்தமிட்டு கொண்டிருக்கிறோமே தவிர இதற்கு வேறு எந்த விதமான ஆன்மீக தத்துவங்களும் கிடையாது. இந்த அடிப்படையில் தான் அது செய்யப்படுகிறது. எனவே அங்கு யாரும் கருப்பு கல் வழிபாடு செய்வதில்லை. காபாவிலே செய்யப்படுவது இதுதான் என்பதை மாற்று மத சகோதரர்கள் புரிந்து கொள்வதற்காக இந்த செய்தியை சொல்லுகிறோம். இதையொட்டி இருக்கிற இன்னும் சில செய்திகளை அடுத்தடுத்த வீடியோக்களில் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துகிறோம்.